வணக்கம், நான் உங்கள் மனோகரன். நாம இன்னைக்கு தென்காசி மாவட்டம் ரெட்டியார்பட்டி சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த ரெட்டியார்பட்டி சந்தை வந்துங்கிறது ஒரு வித்தியாசமான சந்தைங்க. மற்ற இது வந்து நம்ம ஸ்கூலுக்கு பாத்தியப்பட்ட சந்தை. இதில் வரக்கூடிய வருமானம் வந்து இங்கே உள்ள நடக்கக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து ப பயன்படுத்துகிறாங்க. அருமையான சந்தை இது வந்து தென்காசி மாவட்டத்தில் சந்தை வந்து இங்கே ஆடு மட்டும் இல்லாமல் கோழி, நாட்டு கோழி, வான்கோழி, கிண்ணி கோழி, வாத்து இந்த மாதிரி எல்லாம் இங்கே நடக்கும். காய்கறிகள், மீன் மார்க்கெட்டு, அப்புறம் கருவாடு மார்க்கெட்டு, இதெல்லாம் அந்த சந்தையில் நடக்கும். அப்புறம் ஜவுளிகள் நடக்கு. அருமையான சந்தை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுங்க.
ரெட்டியார்பட்டி சந்தைக்கு ரீச் ஆயிட்டோம், வந்துட்டோம். வாங்க உள்ள சந்தைக்குள்ள போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஜெகநாதன், கிராம கமிட்டி மேல்நிலைப்பள்ளி செக்ரட்டரி. வாரச்சந்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து இந்த வாரச்சந்தை நடைபெற்று வருகிறது. இதில் வந்து பல மாவட்டங்கள்லேருந்து பொதுமக்கள் வந்து ஆடுகள், கோழி எல்லாம் கொண்டு வந்து விற்பனை செய்து வருகிறார்கள். காய்கறி கடைகளும் இப்போ பிரபலமாக போய்கொண்டிருக்கிறது. இன்னைக்கெல்லாம் நல்ல கூட்டம். இன்னைக்கு அது மாதிரி தீபாவளி, பொங்கல் இதுகளுக்கெல்லாம் நல்ல கூட்டங்கள் வருது. ஒரு ஆட்டுக்கு முப்பது ரூபா, முப்பது ரூபா. ஆமாம், வெளியே போ வாங்கிட்டு போகிறதுக்கு கிடையாது. வாரதுக்கு மட்டும் ஒரே கட்டணம் தான், முப்பது ரூபா தான். ஆமாம், இதில் உள்ள வருமானம் ஃபுல்லாக பள்ளிக்கு சுயநிதி ஆசிரியர்களுக்காக பயன்பெற்று வருகிறது. மாணவ மாணவியர்கள் இதனால ரொம்ப பயன்படுறாங்க.
வீராணத்துலேருந்து அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. ரெண்டு இளங்குட்டி. இது கெடா மாதிரியா பெண் மாதிரியா அண்ணாச்சி? ரெண்டு கெடா. ஆ, ஒரு கெடா மாதிரி பெண் மாதிரி கொண்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு பாருங்க. அருமையான குட்டி, வெள்ளாட்டு குட்டி, நாட்டுக்குட்டி கொண்டு வந்திருக்காரு. அண்ணாச்சி பேர் என்ன பேர் வச்சோம்?
பேரு முனியசாமி.
முனியசாமி. முனியசாமி அண்ணாச்சி வீராணத்துல இருந்து வந்திருக்காரு. இது விலை எல்லாம் என்ன சொல்றீங்களா? ஒரு ஆறாயிரத்துக்கு கட்டுப்படியானா கொடுத்துலாம் அப்படிங்கிறாரு நம்ம முனிசாமி அண்ணாச்சி வீராணத்துல இருந்து. பாருங்க, நம்ம கருப்பாடுல பால் மாதிரி, அதாவது பெண்மரி, கண் கருத்த பெண்மரி கொண்டு வந்திருக்காங்க இங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. கெடா மாதிரிலாம் இருக்கு. நம்ம ரெட்டியார்பட்டி உள்ளூர் ஆடு, உள்ளூர் ஆடுங்க. ரெண்டு கெடா மாதிரி சொல்றாங்க. சூப்பரா இருக்கு. இது என்ன விலை சொல்றீங்கன்னு? பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. அண்ணன் பேர் என்ன பேரோ? ராஜா. ராஜா அண்ணன் வந்து நம்ம உள்ளூர் ரெட்டியார்பட்டி சந்தை அவர் கொண்டு வந்திருக்காரு. அவர் உள்ளூர் ஆடுதான் அது. பதினஞ்சாயிரம் சொல்றாரு. ரேட்டு கட்டுப்படியானா கொடுத்துலாம் அப்படிங்கிறாங்க. அருமையான ரெண்டு கெடா மாதிரி இளங்குட்டி பாருங்க. கருத்த கருத்த மாதிரிங்க ரெண்டு கெடா. சூப்பரா இருக்குங்க. அது இருக்கு பாருங்க. இங்க ஒரு கெடா இருக்கு. அருமையா கெடா பாருங்க. சூப்பரான கெடா எல்லாம் இருக்கு. வாங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி இது ஆமா, அது எந்த ஊர் ஆடு அண்ணாச்சி? உள்ளூர். ஆமா, ரெட்டியார்பட்டி சந்தை உள்ளூர் ஆடுதான் அப்படிங்கிறாங்க. இது இது கெடா எப்படி அண்ணாச்சி?
ஆமா, அதாவது நம்ம செவல ஆடு வந்து பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. ஆ அண்ணா பேர் என்ன? பேர் என்ன? அவங்க பேர் என்னாச்சு? ரமேஷ். அண்ணன் வந்து ரமேஷ். எந்த ஊருண்ணே? ஊர் ஊர் எந்த ஊருண்ணே? புதுப்பட்டு. ஆமா, அண்ணன் வந்து புதுப்பட்டுல இருந்து நம்ம ரெட்டியார்பட்டி சந்தைக்கு ரமேஷ் அண்ணன் ரெட்டியார்பட்டி சந்தைக்கு ரெட்டியார் குளத்துல இருந்து கொண்டு வந்திருக்காரு. அருமையான குட்டிங்க, நல்ல ஒரு ஒரு மாசம் குட்டி தான், சூப்பரா இருக்கு. ஒரு கெடாங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் சொன்னாரு. ஆஹ் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாலும் கட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி இவர் தான் சுரண்டில இருந்து கெடா மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, அருமையான கெடா. இது எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு வருஷம் கெடா. ஒரு வருஷம் கெடா. பல்லு போட்டுருக்குமா? பல்லு போடல. அண்ணா அப்ப இளங்குட்டி. ஆஹ் இளங்குட்டி கொண்டு வந்திருக்காரு அண்ணன் வந்து சுரண்டில இருந்து. பேரு தம்பி சரவணன். சரவணன் கொண்டு வந்து எவ்வளவு சொல்றீங்க? பதினாலு சொல்றாங்க. அவருக்கு ரேட்டு கட்டுப்படியானா கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. சுரண்டை, நம்ம சுரண்டையில இளம் குட்டிங்க, கருத்த கெடா, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம ரெட்டியார்பட்டி சந்தைக்கு வந்த ஆடு பாருங்க. செம்பரில சும்மா சரியான ஆடுங்க. செம்பரி கெடா பாருங்க, அதோட கொம்பு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு அடி நீளம், ஒவ்வொரு பக்கமும் ஒன்றரை அடிக்கு மேல இருக்குங்க. அருமையா இருக்கு. சுரண்டைக்கு இது வித்தாச்சான், சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிடாவும் அஞ்சாயிரத்துக்கு கூடுதலான ரேட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அருமையா இருக்கு. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில வந்த கடால செம்பரி கடால பெரிய கடாவங்க. சுரண்டைக்கு வித்திருக்காங்க. சுரண்டை வியாபாரி வியாபாரி யாரும் தெரியல, யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. அருமையான கடா, விலை கொஞ்சம் சௌரியமா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
அண்ணன் பிரகாஷ் பால்காரன்.
பிரகாஷ் வந்திருக்காரு. இன்னைக்கு சந்தைக்கு என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஆடு வாங்க?
ஆடு கொண்டாந்தான்.
ஆடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, நாலு உருப்படி கொண்டாந்தான்.
வந்திருக்கீங்க.
மூணு வித்துருக்கு. இந்த அஞ்சு கொண்டாந்தோம். ஆமா, வ வர சொல்லுங்க, சௌரியமா கொடுப்போம். அண்ணன் நம்மளுக்கு பாரிச்சத்துல ஆவடையானூர்.
உங்க பேர் என்ன ஜிபி?
அந்த மாதிரி
மருதப்பாண்டி. ஆமா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? வன்னிக்கோணத்துல வந்திருக்கிறது. ஆடு வந்து கிடா என்ன என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு ஒரு ஆடு பதினேழாயிரம் ரூபா.
ஆமா, இது வந்து கிடாவா பெண்மரியா?
பொம்மாரி பொண்ணு போட்டு
ரெண்டும் பெண்மரி கொண்டு வந்திருக்காங்க. ஈத்து ஈத்திக்கு எத்தனாவது ஈத்து என்னாச்சு?
இது ரெண்டாவது
இது ரெண்டாவது ஈத்து சொல்றாரு அண்ணாச்சி. வந்து உங்க பெண்மரி கொண்டு வந்திருக்காங்க வன்னி கொண்டு வந்து. என்ன விலை அண்ணாச்சி?
பதினேழாயிரம் ரூபா ஒரு ஆடு.
ஒரு ஆடு வந்து பதினேழாயிரம் சொல்றாரு. ஆடு வந்து பதினேழாயிரம் சொல்றாரு. அவருக்கு அனுசரிச்சு வந்தா கொடுத்தலாம் அப்படிங்கிறாங்க. பாருங்க, அவர் பாருங்க, இந்த பக்கம் எல்லாமே நல்லா சரியான பெரிய கடா, வெள்ளாட்டு நாட்டு கடாலாம் கொண்டு வந்திருக்காங்க. அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. நமக்கு இந்த பக்கம் உள்ள ஒரு அஞ்சு கடை வந்து சுரண்டையில கொண்டு வந்திருக்காங்க. அண்ணாச்சி கோபாலன் சுரண்டையில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற ஆடு எல்லாமே சுரண்டை ஆடு அப்படிங்கிறாங்க. நல்ல கடா மாதிரிங்க, சரியான வளப்பா இருக்கு. எல்லாமே நாட்டாடு. என்னன்னு நாட்டாடு வந்திருக்காங்க.
எல்லாமே நாட்டாடு.
விலை எவ்வளவு சொல்றீங்களோ?
விலை ஒரு குட்டி இருபத்தி ஒண்ணு.
ஒவ்வொரு குட்டியும் கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் சொல்றாங்க. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு தான் கொடுக்கலாம் அப்படின்னு. எல்லாம் பல்லு எத்தனை பல்லு போட்டுருக்கணும்?
இது பூரா பல்லு நவால்.
ஆஹ் நாலு பல்லு போட்டிருக்கா கடாங்க. அருமையான கடா, சும்மா சூப்பரா இருக்கு. சுரண்டை ஆடுங்க, சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு ஆடும் நல்லா சரியான ஆடா வளர்த்துருக்காங்க. கருத்து கடா, நாட்டு ஆடுல வெள்ளாடு இருக்கு, கருத்து கடா இருக்கு. பாருங்க, கொம்புகள்லாம் பாருங்க, விதவிதமான கொம்புகளா இருக்கு வச்சிருக்காங்க.
பாருங்க, எல்லாம் செம்பரி தான் பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட டீட்டெயில் நானும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன், ஆளு தெரியல. அருமையா இருக்குங்க செம்பரி குட்டி. கிட்டத்தட்ட ஒரு இதுல ஒரு ஐம்பது குட்டி அறுபது குட்டி மேல இருக்கும். எல்லாம் செம்பரி ஆடுல மயிலம்பாடி வச்சிருக்காங்க. ஒரு சில பொட்டாடு இருக்கு. நம்ம சந்தை ரெட்டியார்பட்டி சந்தைக்கு வந்த ஆடுல இந்த இடத்துல அதிகமான செம்பரி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில ஒரு ஆடு பார்த்தாங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஆடு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. செம்பரி நம்ம செம்பரில அருமையா மா மா கொம்புக்கு சந்தனம்லாம் குங்குமம்லாம் வச்சு சும்மா சூப்பரா வளர்த்துருக்காங்க. தெய்வீகமா இருக்குங்க ஆடு, அருமையா இருக்கு பாருங்க. முடியெல்லாம் வெட்டி நல்லா சூப்பரா பாக்குறதுக்கு அழகாக சூப்பரா இருக்கு பாருங்க. அசையாம நமக்கு போஸ் கொடுக்குற மாதிரி சமத்தா அது பாட்டுக்கு தனியா நிக்கி பாருங்க. ஒரு செம்பரி மயிலம்பாடி கொண்டு வந்திருக்காங்க, அருமையா இருக்கு சூப்பரா. ஆஹ் பாருங்க அதோட கொம்புலாம் பாருங்க, கலர் கலர் அடிச்சு சும்மா பாருங்க. முடியை வெட்டி அழகா அழகா அருமையா நம்ம நம்ம மனுஷங்க மாதிரி அதுவும் அதுக்கும் அழகா முடி வெட்டி சூப்பர் பாக்குறதுக்கு அழகா சூப்பரா வச்சிருக்காங்க. நம்ம செம்பரியில மயிலம்பாடி கொண்டு வந்திருக்காங்க, அருமையா இருக்கு. பாருங்க ரெட்டியார்பட்டி சந்தாங்க. நம்ம தென்காசி மாவட்டத்துல ரெட்டியார்பட்டி சந்தைங்கிறது ஆஹ் இன்னைக்கு காலையில விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நம்ம சுரண்டையில இருந்து கரீம் அண்ணன் தம்பி வந்திருக்காரு. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில ஒரு ஆடு செம்பரி வாங்கியிருக்காங்க, பொட்டாடு. ஆ ஆ கெடாய் செம்பரியில கெடாய் வாங்கியிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தாயிரம் பத்து ஐநூறு பத்து ஐநூறுக்கு வாங்கியிருக்காங்க நம்ம கரீம் அண்ணன் சுரண்டையில.
பத்து ஐநூறு.
வந்து நம்ம தம்பி என்ன கோபி கோபி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே கெடாமரிகள்.
ஆமா, எல்லாமே கிடாம
ஆ சூப்பரான கெடா கெடாமரி கொண்டு வந்திருக்காரு. அருமையா இருக்கு பாருங்க. இதுல எத்தனை எண்ணம் இருக்கும்?
பெருசும் சிறுசும் கிடக்குனே.
ஆ இல்ல எத்தனை உருப்படி?
ஒரு படி ஒரு ஆமா
எடை பொறுத்தனா
ஆ உருப்படி இருபது இருபது ஆடு இருக்கு அப்படிங்கிறாங்க.
முப்பது ஒரு இருபது கிடக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரத்துல இருக்கு ஆடு. அருமையா இருக்கு பாருங்க. கிட்ட எல்லாமே கிடாமரிகள் எல்லாமே அவங்க ஒவ்வொரு ரேட்டுக்கெல்லாம் குட்டியை பொறுத்து சொல்றாங்க. நம்ம பாலன் அண்ணன் ஆஹ் நம்ம சுரண்டையில இருந்து கொண்டு வந்திருக்காரு. ஆடெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு கடை தனித்தனியா கொண்டு வந்திருப்பாங்க. எப்படின்னு நம்ம இந்த இந்த கடை எப்படிங்க இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. ஆஹ் சும்மா இது இது பல்லு எல்லாம் எப்படி இருக்கு? நாலு பல்லு. அதாவது நாலு பல்லு. இது சும்மா அருமையா இருக்கு பாருங்க. இது ஆடு எந்த ஊர் ஆடுனே?
ராஜபாளையத்தில் உள்ளதுயா
ராஜபாளையத்துல இருந்து அண்ணன் என்ன பேருண்ணே?
நிறை பாண்டியன்.
நிறை பாண்டியன் அண்ணன் வந்து ராஜபாளையத்துல இருந்து நிறை பாண்டியன் அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. ஒரு ஆடும் ரெண்டு கிடாமரி.
ஆ
ஆமா ஆறுங்க. தம்பி சங்கரங்கோயில இருந்து வந்திருக்காங்க. ஒரு செம்பரி செம்பரில வந்து நாட்டாடு வாங்கியிருக்காரு பாருங்க. அருமையா இருக்கு. நம்ம செம்பரில நாட்டாடுங்கிறது இப்பதான் நான் கேள்விப்படுறேன். அருமையா இருக்கு. இந்த தம்பி இது எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க? நாலு ரூபா, நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. தம்பி பேரு ரஹீம். ரஹீம் சங்கரன்கோயிலேருந்து அவங்க வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போறாங்க. சும்மா அருமையா இருக்கு. கெ கெடா கெடா அதான் நான் செம்பரில் வந்து நாட்டாடுங்க. இது எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்குமா? ரெண்டு ரெண்டரை மாசம் குட்டி அப்படிங்கிறாங்க. பாருங்க, அருமையா இருக்கு. சூப்பர் செவ்வலை கலர்ல அது ஒரு தனி கலரா சூப்பரா இருக்கு பாருங்க, பாக்குறதுக்கு அழகா இருக்கு. தாயாட்டு கூடயே இருக்கு. இது எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
பன்னெண்டாயிரம்.
ஆமா பன்னெண்டாயிரம். ஆமா அண்ணனுக்கு வந்து பன்னெண்டாயிரம் சொல்றாரு. அவருக்கு ரேட் அனுசரித்து தான் கொடுத்துடலாம். வண்டி ஆடுகள் கொண்டு வந்த வண்டிகள் பாருங்க. இந்த சந்தையில வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல பார்க்கிங் ஏரியால விட்டுருக்காங்க. ஆடுகள் கொண்டு வந்த வண்டிகள் எல்லாம் நிறைய இருக்கு வச்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து ஆடுகள் காலையில அதிகாலையில கொண்டு வந்துருவாங்க. பாருங்க, நிறைய வண்டிகள் வந்திருக்கு. கயத்தார் அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. நம்ம தட்டி கொண்டு வந்திருக்காங்க நம்ம ரெட்டியார்பட்டி சந்தைக்கு. ஏற்கனவே அவர் நம்ம சப்ஸ்கிரைபர். இது காடி என்ன உங்க தானே? யாருங்க காடி? அவருக்குள்ள தான் எல்லாமே அவருக்குள்ள தான். ஏற்கனவே அவர் ரெட்டியார்பட்டி சந்தையில பார்த்துருக்கோம். அவர் சப்ஸ்கிரைபரு. பாருங்க, காடி கொண்டு வந்திருக்காரு. தட்டி மூங்கில் தட்டி ஆடு அடைக்கிறதுக்காக மூங்கில் தட்டி கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் பஞ்சாரம், நம்ம ஆடு குட்டிகளை அடைக்கிறதுக்கு பஞ்சாரம் கொண்டு வந்திருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா மூங்கில், அதாவது நம்ம பசுமையான மூங்கில் தட்டிலாம் இருக்கு, பச்சை பசேல்னு உள்ள மூங்கில். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூங்கில் துரட்டி, ஆடுக்கு கொலை பறிக்கிறதுக்காக மூங்கில் துரட்டி கம்பு அப்படிம்பாங்க, அதுவும் கொண்டு வந்திருக்காரு. சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே வந்து ஆட்டுக்கு மே வண்டிக்கு மேலே பஞ்சாரம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது அடி நீளமுள்ள காடி, அதாவது நம்ம ஆட்டுக்கு தீவனம் போடக்கூடிய காடியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம மாடுகளுக்கு தண்ணி ஊற்றுற கழனி தொட்டி அப்படிங்கிறாங்க. இது வந்து மாடுகளுக்கு கழனி தொட்டி ஊற்றிக்கலாம், இதில் ஊற்றிக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. அவர் இன்றைக்கு இளைஞர்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்க. அவங்க தென்காசி மாவட்டம் ரெட்டியார்பட்டி சந்தையில் இளைஞர்கள் பாருங்க, காடி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க பாருங்க. நம்ம எல்லாம் என்ன தம்பிகளா, எந்த ஊர் நமக்கு? திருநெல்வேலி. திருநெல்வேலி, நம்ம திருநெல்வேலி சீமையிலேருந்து வந்திருக்காங்க பாருங்க. சூப்பரா வீர விளைஞ்ச மண்ணு நம்ம திருநெல்வேலி இளைஞர்கள் பாருங்க. இங்க என்ன காடி வாங்க வந்தீங்களா?
காடி வாங்க வந்தோம்.
ஆ சரி, வாங்குனீங்களா? கிடைச்சதா?
ரேட்டு நிறைய சொல்றாரு.
சரி, அதை கொடுத்துருவாரு. நம்ம கை கை கயத்தார் அண்ணன் தான் அனுசரிச்சு கொடுத்துருவாரு. சூப்பரா இருக்கு பாருங்க.
கண்ணடியை போட்டு வந்து
அவரு நம்ம கயத்தார் அண்ணாச்சி ஏற்கனவே பாம்புக்கோள் சந்தைக்கு அடிக்கடி வருவாரு, பார்த்துருக்கோம். ஆ பேரெல்லாம் என்ன பேரா தம்பிகள் பேரும்? ஒரு பேர் நீங்க? ஆ சிவா. சிவா எல்லாம் திருநெல்வேலிலேருந்து வந்திருக்காங்க தம்பிகள். நமக்கு எந்த ஊர் அண்ணாச்சி? கடையநல்லூர். கடையில இருந்து பேர் அண்ணாச்சி? மாரியப்பன். கடையில இருந்து மாரியப்பன் முருகன் என்ற முருகன் வந்திருக்காரு பாருங்க. கடையில நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில ஒரு கிடா மாதிரி வாங்கியிருக்காங்க. சூப்பரான கடைங்க, கருத்த கடா, அருமையா இருக்கு. இது என்ன ரேட்டுக்கு வாங்கின அண்ணாச்சி? பதினேழாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இது எடை எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா அண்ணாச்சி?
பதினேழு கிலோ அப்படிங்கிறாங்க. அருமையான கடா இருக்கு. கருத்த கடா. நம்ம மற்ற கடா கிடைக்கும், நாட்டு கடையில வந்து கருத்த குட்டி வந்து கிடைக்காது, அவ்வளோ சீக்கிரத்துக்கு கிடைக்காது. நம்ம மாரியப்பண்ணனுக்கு, கடையநல்லூர் மாரியப்பண்ணனுக்கு கிடைச்சிருக்கு ரெட்டியார்பட்டி சந்தையில. அருமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இது பல்லு போட்டுருக்கு அண்ணாச்சி? நாலு பல்லு போட்டிருக்கு. ஆறு பல்லு போட்டு கேட்டா அருமையான கடாங்க, சும்மா கருத்த கட்டி. நம்ம கோவை ரெட்டியார்பட்டி சந்தைக்கு சேவல் கொண்டு வந்திருக்காங்க. வெள்ளை வெள்ளைக்காலம் அப்படின்னு ஊர்ல இருந்து அண்ணன் பேர் என்ன? என்ன இது சேவல்? அலெக்ஸ். அலெக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இது சேவல் என்ன சேவல்னே?
இது எப்போ ஒரு ஜாப்ல
வெம்பூர் சேவல் சொல்றாங்க. அருமையா இருக்கு பாருங்க.
இல்லடா.
அது என்ன விலைக்கு வாங்குனீங்க? கொடுக்க வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆமா, வெம்பூர் சேவல், அது ஒரு வகையான சேவலுங்கிறாங்க. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? மூணு ரூபா, மூவாயிரம் ரூபா சொல்றாங்க. ரேட்டு அனுசரிச்சு தான் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம அதாவது ரெட்டியார்பட்டி சந்தைக்கு வான்கோழி கொண்டு வந்திருக்காங்க. வான்கோழி சூப்பரா இருக்கு பாருங்க. வான்கோழி எல்லாமே ஜோடி ஜோடியா இருக்கு, சும்மா சூப்பரா இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம தருமபுரி மாவட்டத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படிங்கிறாங்க வான்கோழி. இதுல வந்து விதவிதமா வச்சிருக்கு. அருமையா இருக்குங்க ரெட்டியார்பட்டி சந்தையில கோழிகள், நாட்டுக்கோழி, வான்கோழி, கிண்ணிக்கோழி, வாத்து இந்த மாதிரிலாம் வரும். வாத்துங்க சூப்பரா வந்துருக்கு பாருங்க. அருமையான குட்டி, வாத்து குட்டி, இளங்குட்டியா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. வாத்துக்குட்டியில ஒரு அருமையான சந்தன கலர்ல சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. பாக்குறதுக்கு நம்ம சந்தைக்கு இதுவும் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு அஞ்சு வாத்து. அப்புறம் நாட்டுக்கோழிகள், நாட்டுக்கோழி இங்க கொண்டு வந்திருக்காங்க, அடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் கோழிகள் வந்து வான்கோழி, கிண்ணி கோழிகள் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் விற்பனை நடக்கு, வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. வாங்குறாங்க. வண்டியில வாத்து கொண்டு வந்திருக்காங்க. அருமையா இருக்கு பாருங்க. நம்ம வாத்து, ஆஹ் வாத்து வந்து நம்ம ரெட்டியார்பட்டி சந்தை கொண்டு வந்திருக்காங்க. உள்ள வாத்து வண்டிக்குள்ள வச்சிருக்காங்க. அப்புறம் பாருங்க மேலெல்லாம் பெரிய பெரிய சேவல்லாம் இருக்கு. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தைக்கு ராஜஸ்தான்ல இருந்து ராஜஸ்தான்ல இருந்து லிங்கிகுமார் அப்படின்னு ஒரு நபர் வச்சிருக்காரு கரும்புச்சாறு. அதாவது அவரே எல்லாமே கரண்ட் முதற்கொண்டு அவரே ரெடி பண்ணிட்டாரு. அந்த மோட்டர், ஆயில் மோட்டர் கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, ஒரு கரும்புச்சாறு வந்து ஒரு கிளாஸ் இருபது ரூபா. அவர் நம்ம ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்காங்க. லிங்கு லிங்கு குமார். பாருங்க, ரொம்ப பரபரப்பா இருக்கு. அப்புறம் நம்ம காய்கறி சந்தைங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மார்க்கெட்ல, நம்ம ரெட்டியார்பட்டி மார்க்கெட்ல சந்தையில காய்கறி மார்க்கெட்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கும். காய்கறிலாம் விதவிதமான காய்கறி. அதாவது வழக்கம் போல இங்க வந்து தட்டு கணக்கு, ஒரு தட்டு இவ்வளோ ரேட்டு வைக்கிறாங்க பாருங்க. எல்லா காய்கறியும் இருக்கு. பீட்ரூட்டு, வெண்டைக்காய், புடலங்காய், பாவக்காய், முள்ளங்கி, இந்த மாதிரி காய்கறிலாம் வச்சுருக்காங்க. பாருங்க, தட்டு வந்து இருபது ரூபா நினைக்கிறேன். போ போன மாதம் இருபது ரூபா அப்படிங்கிறாங்க காய்கறி மார்க்கெட்டுக்கு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு தட்டும் இருபது ரூபா. பாருங்க, ஒவ்வொரு அதில் ஒவ்வொரு தட்டு நம்ம வந்து நம்ம ஏரியா பக்கம் வந்து எடை போடுவாங்க. கால் கிலோ, அரை கிலோ அப்படின்னு போடுவாங்க, ஒரு கிலோ அப்படின்னு. இங்கே வந்து தட்டு இருக்குது, எடையும் இருக்குது. நம்ம க கிலோ கணக்கில் இங்கே வேணால் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கூறு வச்சு ஒரு தட்டு வைக்கிறாங்க. இந்த தட்டு வந்து ஒரு தட்டு வந்து இருபது ரூபாய்க்கு. இதில் பாருங்கள், மிளகா, கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் முள்ளங்கி, சவு சவு, அப்புறம் பாவக்காய், பெரிய பாவக்காய், புடலங்காய்லாம் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது.
கழுகு ரகம், அதாவது நம்ம நாட்டு கோழியில கழுகு ரகம் அப்படிங்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த கழுத்துல வந்து முடி இல்லாம இருக்கு. இது ஒரு வகையான குஞ்சுங்க.
ஆமா.
இது வந்து இங்க நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில கிடைக்கும். அண்ணன் வந்து பரமசிவன். நம்ம எந்த ஊரு நமக்கு? நெட்டூர். நெட்டூர்ல இருந்து நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில பருத்திப்பால் டீ கடை, டீ சம்சா அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அருமையா இருக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கு. நான் பருத்திப்பால் ஒன்று குடிச்சேன். வந்த வந்தா இங்க அடிக்கடி இவற்றை வந்து பருத்திப்பால் குடிக்காம போக மாட்டேன். இது எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க? தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தி ஏழு வருஷமா வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில மீன் மார்க்கெட் மீன் இருக்கு பாருங்க. இது தம்பி, இதெல்லாம் மீன் எல்லாம் என்னென்ன ரக மீன்?
அயில மீன் இருக்கு, சூர மீன் இருக்கு, இறால் இருக்கு, சால மீன் இருக்கு, வங்கடப்பாறை இருக்கு,
இது அயில மீன், சூர மீன், இறால், சால மீன், மங்கனப்பாறை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஊளி, ஐலஸ், சென்னூலி அப்படிங்கிறாங்க.
ஊளி இருக்கு, ஐலஸ் இருக்கு, செல்லூலி இருக்கு,
இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ரேட்டு. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில வந்து கருவாடு சந்தை நடக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. கருவாடெல்லாம் அருமையா இருக்கு. இது விதவிதமான கருவாடுலாம் கொண்டு வந்திருக்காங்க. நெத்திலி கருவாடு, நெய்மீன் கருவாடு, அப்புறம் அங்கே துண்டு கருவாடு, அப்புறம் மஞ்சப்பாறை பெருசு பாருங்க. இதெல்லாம் மஞ்சப்பாறைகள் கருவாடு பெருசா கொண்டு வந்திருக்காங்க. அருமையான கருவாடு சந்தை. கருவாடுலாம் எப்படி நீங்க குடிக்கிறீங்க இந்த மாதிரி கருவாடுலாம்?
கருவாடு எல்லாமே பேக்கிங் பண்றது வந்து நம்ம பழைய கால ஓலையில தான் பேக்கிங்.
ஆ ஆ அதே மாதிரி அந்த காலத்து மாதிரி பனை ஓலை ஓலையில, அதாவது நம்ம அந்த காலத்து பழங்காலத்து பனை ஓலையில அந்த பழமை மாறாம அண்ணன் வந்து அந்த பழம் பனை ஓலையில வந்து கட்டி கொடுக்குறாரு கருவாடை வந்து.
ஆட்டு
மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து வாங்குற கருவாடை வந்து அவர் பனை ஓலையில அந்த பழமை மாறாம இன்னும் இந்த இப்பவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவர் அந்த பழமை மாறாம அப்படியே அந்த ப பனை ஓலையிலேயும் கருவாடை கட்டி கொடுக்குறதுனால அந்த கருவாடும் மிக அருமையா ருசியா சூப்பரா அருமையா இருக்குங்க.
கருவாடானது ஓலையில இருக்கும்போது ஆறு மாசம் இருந்தாலும் கருவாடு கெட்டு போகாது, எப்பவுமே நல்லா வரும்.
ஆ கெட்டு போகாது, நல்லா இருக்கும். ஊத்துமலையில வரீங்க, சூப்பரா இருக்கு பாருங்க கருவாடு. அண்ணாஜி கிட்டத்தட்ட அண்ணாஜி எத்தனை வருஷமா இது பண்றீங்க?
அறுபது
அறுபது வருஷமா பண்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணாஜி பேரு தங்கராஜ் அண்ணாஜி. பாருங்க கருவாடு அண்ணன் அண்ணாஜி அருமையான வியாபாரம், சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல என்னென்ன கருவாடுலாம் இருக்கு அண்ணாஜி? ஆ ஆ பாருங்க, அதுல பாருங்க பெரிய ஆஹ் அதுல பாறை மீன், அதாவது மஞ்சப்பாறை அப்படிங்கிறாங்க. அந்த மஞ்சப்பாறை மீனை வச்சிருக்காங்க. அப்புறம் மீனை வந்து அடுக்கடுக்கா வச்சிருக்காங்க வரிசையா. அது ஒரு வருஷம் இவ்வளவு ரேட்டு வைக்கிறாங்க.
வருஷம் நூறு ரூபா, காக்கணும்னா முந்நூறு.
ஒரு வருஷம் நூறுரூவா அப்படிங்கிறாங்க. ஆ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கருவாடு பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன கரு?
எல்லாம் கால் கிலோ நூற்றம்பது ரூபா.
ஆ கால் கிலோ நூற்றம்பது,
நூற்றம்பது நூற்றம்பது ரூபா. இது நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா. அது இரநூத்தம்பது ரூபா கால் கிலோ.
அது இரநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் என்ன கருவாடு அண்ணாச்சி?
இதெல்லாம் பால் நத்தேலி, பால் நத்தேலி, பால் நத்தேலி.
பா பால் நெத்திலி. ஆ பால் நெத்திலே பாருங்க, பாலா பால் நெத்திலே பாருங்க, விதவிதமாக வச்சிருக்காங்க.
ஆமா, இது சூடா கருவாடு கால் கிலோ நூறு ரூபா.
சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. சூள கருவாடு கால் கிலோ நூறுரூவா. ஆமா பாருங்க, அருமையா இருக்கு.
அப்புறம் அந்த மாதிரி ஜவுளி ஆஹ் ஜவுளிலாம் இருக்கு. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில ஜவுளி சந்தைகளும் ஜவுளி மார்க்கெட்டும் வந்திருக்கு. ஜவுளிகள், அதாவது நுழைவு வாசல்ல ஜ ஜவுளி இருக்கு பாருங்க. நம்ம மக்கள் பாருங்க, ரெட்டியார்பட்டி சந்தை, நம்ம தென்காசி மாவட்டத்துல ரெட்டியார்பட்டி சந்தை சூப்பரா இருக்கு பாருங்க. பழங்கள்லாம் வச்சிருக்காங்க, ஏத்தம்பழம், அப்புறம் காய்கறி. அருமையான அண்ணாஜி, இந்த பழம் எங்க இருந்து வந்துருக்கு? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு? இருந்து அண்ணன் ஏத்தம்பழம் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அண்ணன் பேர், அண்ணாச்சி பேரு கணேசன். கணேசன் கணேசன் வந்து தென்காசில இருந்து ஏத்தம்பழம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. வண்டியில ஆட்டோல கொண்டு வந்திருக்காரு. கடைகள், இனிப்பு ஸ்வீட் கடைகள் வச்சிருக்காங்க. இங்க நம்ம எல்லாமே இருக்குங்க. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தைங்கிறது எல்லாமே பார்க்கலாம். நீங்க காய்கறி முதற்கண்டு உணவு உண்ணக்கூடிய பொருட்கள், இனிப்பு, ஸ்வீட்டு, காரம், அப்புறம் காய்கறிகள் மாதிரி எல்லாமே இங்க கிடைக்கி. இங்க ஸ்வீட் கடைக்கு ஸ்வீட்டு இருக்கு. நம்ம கருப்பட்டி மிட்டாய், முறுக்கு, பிஸ்கட்டு, வெள்ளை இனிப்பு மிட்டாய், இந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. மக்களும் நல்லா வாங்குறதுக்கு பரபரப்பாக வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு. இங்கே மளிகை பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. நம்ம மார்க்கெட்டில் வந்து மளிகை பொருளும் இருக்கு. காய்கறி மட்டும் இல்லாமல் மளிகை ஜாமானும் இங்கே கிடைக்கும். ரெட்டியார்பட்டி சந்தைக்கு இந்த மாதிரி சின்ன குழந்தைகள்லாம் வர்றாங்க. வந்து ஆர்வமாக வந்து சந்தைக்கு வர்றாங்க. அவங்க வந்து ஏன் சந்தைக்கு வராங்கன்னா, இங்கே உள்ள சந்தையில என்ன நிலவரம் எப்படி இருக்கு, இந்த ஆடுகள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு குஷியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆடு என்ன ஆடு, எந்த மாதிரி ஆடு, அப்புறம் சந்தையில வந்து பல பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அருமையான ஒரு குடும்பத்தோட கொண்டு வந்திருக்காரு பாருங்க. எந்த ஊரு நமக்கு? ரெட்டியார்பட்டி. அவர் அண்ணன் வந்து உள்ளூர் தான். குழந்தையோட கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. சந்தையில மிட்டாய்லாம் வாங்கிட்டு போறாரு. அப்புறம் டாய்ஸ் எல்லாம் குழந்தை வந்து டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகுது. சரிண்ணே.